Praise Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத பகுதி எஸ்தர் புத்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் தொடங்கி ஐந்தாம் அதிகாரம் முடிய. ஸோ இந்த முதல் அதிகாரத்திலையும் கூட முதல் வசனத்துல எப்படியாக சொல்லப்பட்டிருக்குது, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அகாஸ்வேரு ராஜா அரசாண்டான் என்று சொல்லி. ஸோ அந்த நாட்கள்ல சம்பவித்ததை குறித்து தான் இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம், இந்த புத்தகத்திலே நம்ம பார்க்க போறோம் என்கிறதை முதல் வசனத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்து தேசம் என்பது இந்திய தேசம் என்றும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்திய தேசத்திலிருந்து எத்தியோப்பியா வரைக்கும் அகாஸ்வேரு ராஜா அரசாண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ அவன் தன்னுடைய ராஜ்யபாரத்தின் மூன்றாம் வருஷத்திலே தன்னுடைய பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் விருந்து பண்ணினான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படியாக நூற்றி எண்பது நாள் அளவும் அவன் சிறப்பாக விருந்து பண்ணி கொண்டு இருந்தான். அந்த நாட்கள் முடிந்ததற்கு அப்புறமாக சூசான் அரண்மனையிலே அவன் தங்கியிருந்தான் என்று சொல்லி பார்க்கலாம். விசேஷமாக அந்த குளிர்காலம் வரும்போது பெர்சிய அரசர்கள் பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலத்திற்காக ஒரு அரண்மனையை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். ஸோ இந்த சூசான் என்பது அப்படிப்பட்ட ஒரு அரண்மனையாக இருந்தது. அங்கு உட்கார்ந்து பெரியோர் முதல் சிறியோர் வரை சமஸ்த ஜனங்களுக்கும் ராஜ அரண்மனையை சேர்ந்த சிங்கார தோட்டத்தில் உள்ள மண்டபத்திலும் ஏழு நாள் விருந்து செய்வித்தார். சோ அந்த அரண்மனை எப்படியாக இருந்தது என்று சொல்லி இப்படியாக தானும் கூட விருந்து செலுத்தி கொண்டிருக்கிற அதே வேளையில தானே ராஜஸ்திரீ ஆகிய வஸ்தியும் கூட பெண்களுக்கென்று அவள் ஒரு விருந்தை ஆயத்தம் செய்திருந்தாள் என்று சொல்லி பார்க்கலாம். ஏழாம் நாளிலே ராஜா திராட்சரசத்தினால் களிப்பாயிருக்கும் போது தன்னுடைய மனைவியாகிய ராஜஸ்திரீ ஆகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை அனைவரும் காணும்படியாக அவளை அழைத்து வரும்படி தன்னுடைய பிரதானிகளுக்கு அவர் கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்கலாம். இந்த பிரதானிகளும் கூட ராஜஸ்திரீ ஆகிய வஸ்தியை போய் இப்படியாக ராஜா அழைக்கிறார் என்று சொல்லும் பட்சத்துல ராஜஸ்திரீ அங்க வர மறுத்தது நிமித்தமாக அங்க ஒரு சலசலப்பு உண்டாகிறது. ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, இப்படி ராஜஸ்திரீ வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு. ராஜாவும் கூட பயங்கர கோபம் அடைகிறவராக, மூர்க்க வெறி கொள்கிறவராக காணப்படுகிறார். ராஜாவாகிய அகஸ்வேரும் கூட இப்படியாக ஆஹ் அவர் கூடவே இருக்கக்கூடியதான பண்டிதர்களை நோக்கி ராஜாவாகிய அகஸ்வேரு பிரதானிகள் மூலமாக சொல்லி அனுப்பிய கட்டளைக்கு ராஜஸ்திரியாகிய வஸ்தி சொல்வதை செய்யாமற் போனபடியினால் அவளுக்கு தேசத்தின் சட்டத்தின்படி என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். அதற்கும் கூட அவர்கள் இப்படியாக சொல்றார்கள், ராஜஸ்திரீ ராஜாவுக்கு மாத்திரமல்ல சகல நாடுகளில் உள்ள சகல பிரபுக்களுக்கும் ஜனங்களுக்கும் கூட அநியாயம் செய்தபடியினால அவளை தள்ளி வைக்கும்படியாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அந்தஸ்து, ராஜஸ்திரீ என்கிறதான அந்தஸ்தை விட்டு அவளை தள்ளி வைக்குமாறு அவர்கள் சொல்லுகிறார்கள். சோ அது கரெக்டா அகாஸ்வேருக்கு பட்டது நிமித்தமாக அவரும் கூட அந்த காரியத்தை அப்படியே செய்கிறார் என்று சொல்லி பார்க்கலாம். எதற்காக செய்கிறார்கள் என்றால், தேசம் எங்கும் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் வந்து தன்னுடைய கணவருக்கு இது நிமித்தமாக கீழ்ப்படியாமற் போகலாம். சோ கணவன் தான் வீட்டிற்கு தலையாக இருக்கிறார், அவர் சொல்வதை கேட்க வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணத்தை கொண்டுட்டு வர வேண்டும். ராஜஸ்திரீயாய் இப்படி செய்தால் தாங்களும் இப்படி செய்யலாம் என்கிறதான ஒரு காரியம் அவர்கள் மனதிற்குள் வந்துவிடக் கூடுமே அப்படின்றதுனால இதை அவர்கள் செய்ய சொல்கிறார்கள். ராஜாவும் கூட அப்படியாக அவர் செய்தார். செய்ததோடு கூட நாட்டில் உள்ள அனைவருக்கும் புருஷன் தன் வீட்டுக்கு தானே அதிகாரியாய் இருக்க வேண்டும் என்றும் இந்த இந்த காரியத்தை அந்தந்த பாஷையில அந்தந்த நாட்டுக்காரர்களுக்கு பிரசித்தம் பண்ணும்படியும் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ராஜாவும் கூட தன்னுடைய உக்கிரம் தணிந்ததற்கு அப்புறமாக அவன் வஸ்தியையும் அவள் செய்ததையும் அவளை குறித்து தீர்மானிக்கப்பட்டதையும் நினைத்தான். ஸோ அப்பொழுது ராஜாவை சேவிக்கிற அவருடைய ஊழியக்காரர்கள் ரூபவதிகளாக இருக்கிற கன்னி பெண்களை ராஜாவுக்காக தேட வேண்டும். அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளிலெல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். இவர்கள் ரூபவதியாக இருக்கிற சகல பெண்ணி கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனை இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதனாகிய யோகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும். அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு தேவையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அப்படியாக ராஜாவின் கண்களுக்கு பிரியமான கன்னி வஸ்திக்கு பதிலாக பட்டத்து ஸ்திரீயாகவும் வைக்கப்படுவார்கள் என்று சொல்லி அவர்கள் இப்படியாக செய்கிறார்கள். சோ சூசான் அரண்மனையிலே மொர்தெகாய் என்னும் பேருள்ள ஒரு யூதன் இருந்தான். அவனுடைய சிறிய தகப்பனின் குமாரத்தியாகிய எஸ்தர் எனும் அக்சாள் இருந்தாள். சோ எஸ்தரும் கூட ரூபவதியாக அவள் காணப்பட்டாள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அவளுடைய தாயும் தகப்பனும் மரணம் அடைந்திருந்தார்கள். சோ மொர்தெகாய் தன்னுடைய பிள்ளையை போல எஸ்தரை வளர்க்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். சோ இப்படியாக பெண்களை, ஆஹ் ஸ்திரீகளை, ரூபமான ஸ்திரீகளை ராஜாவுக்கு வஸ்திக்கு பதிலாக தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்று கேள்விப்பட்ட உடனே எஸ்தரையும் கூட அதற்கு அனுப்பி வைக்குமாறு அவர் தீர்மானிக்கிறார். சோ எஸ்தரும் கூட பார்வைக்கு நன்றாய் இருந்ததினால் அங்கிருந்ததான பிரதானியும் கூட அவளை சேர்த்து கொள்கிறத நம்ம பார்க்கலாம். சோ ஒவ்வொரு ஸ்திரீகளுக்கும் ஏழு தாதிமார்கள் உண்டு. சோ இவர்களுக்கும் கூட தனியாக இடம் கன்னிமாடமானது ஒதுக்கப்பட்டது. எஸ்தருக்கு ஒரு சிறந்த ஒரு இடத்தையும் அது அவளுடைய தாதிமார்களுக்கும் சிறந்த ஒரு காரியத்தை அந்த பிரதானியும் கூட செய்கிறத நம்ம பார்க்கலாம். சோ இப்படியாக எஸ்தரும் கூட அந்த கன்னி மாடத்துல சேர்க்க சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள். எஸ்தரோவென்றால் தன்னுடைய குலத்தையும் தன்னுடைய பூர்வ பூர்வத்தோரையும் அறிவிக்காதிருந்தால் மொர்தெகாய் இப்படியாக தெரிவிக்க வேண்டாம் என்று சொல்லி அவர் கற்பித்திருந்தார் என்று சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட பனிரெண்டு மாதங்கள் வந்து இந்த சுத்திகரிப்பு காரியங்கள் வந்து பெண்களுக்கு நடக்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் அவர்களை ஜோடித்து அவர்கள் வைப்பார்கள். ஒவ்வொரு பெண்ணுமாக ராஜாவுக்குள்ள பிரவேசிப்பாங்க. ஆஹ் ராஜா எந்த பெண்ணை விரும்பி எனக்கு ஓகேன்னு சொல்றாரோ அதற்கப்புறமாக தான் அவர்கள் வந்து வசதிக்கு பதிலாக அந்த இடத்துல ராஜஸ்திரியாக்கப்படுவார்கள். ஸோ இப்படியாக எல்லா பெண்களும் போய் வந்து கொண்டிருந்தார்கள். ஸோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பெண்ணும் போகும்போது இந்த பிரதானிகள் கிட்ட தங்களுக்கு தேவையான காரியங்களை வாங்கி கொண்டு போவார்கள். ஆனால் எஸ்தரோ வென்றால் ஒன்றுமே அந்த பிரதானிகள்கிட்ட கேட்டு வாங்கவில்லை. அவளுடைய தருணம் வந்தபோது ராஜாவிடம் போனாள். ஸோ ராஜாவுக்கும் கூட எஸ்தர் மேல தயை இருந்தபடியினால, அவள் மீது விருப்பம் இருந்தபடியினால அவன் மீது அன்பு வைத்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அனைத்து ஸ்திரீகளை பார்க்கலாம் அவன் மீது அதிகமாக அன்பு வைத்தார் என்று சொல்லி பார்க்கலாம். அப்படியாக அந்த அன்பு வைத்தது நிமித்தமாக ராஜஸ்திரீ என்கிறதான பட்டமும் கூட அவளுக்கு கிடைத்தது. கிரீடத்தை வைத்து அவளை ராணியாக்க, பட்டத்து ராணியாக்க அவர் செய்கிறார். சோ இந்த காரியம் நடந்தேறி முடிந்ததற்கு பிற்பாடாக நாடு முழுவதும் பெரிய விருந்தையும் கூட அகாஸ்வேரு ஏற்பாடு செய்கிறத நம்ம பார்க்கலாம். சோ இப்ப பார்த்தீங்கன்னா எஸ்தரும் கூட மொர்தேகாய் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். எப்படி திருமணத்திற்கு முன்பாக அவள் தன்னுடைய சின்ன தகப்பன் சொல்கிற காரியத்தை கேட்டு செய்தாரோ அதே போல இப்பொழுதும் கேட்டு செய்கிறவராக காணப்பட்டார். தனக்கு கற்பித்தபடியே தன் பூர்வ ரோகத்தையும் தன் குலத்தையும் கூட அவள் வெளிப்படையாக சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தவளாக காணப்பட்டாள். சோ மொர்தேகாயும் கூட ராஜாவின் அரண்மனை வாசலிலே உட்கார்ந்திருந்த போது அகாஸ்வேருமின் கை போடுறதற்காக இரண்டு பிரதானிகள் திட்டம் தீட்டி வைத்திருந்தார்கள். இந்த காரியத்தை மொர்தேகாய் கேள்விப்பட்ட உடனே எஸ்தர் கிட்ட போய் சொல்றாங்க. எஸ்தரும் கூட அந்த காரியத்தை மொர்தேகாய் மொர்தேகாய் சொன்னதாக சொல்லி அகாஸ்வேரு ராஜாவிடம் சொல்லுகிறார். சோ இதை விசாரிக்கும் போது இது உண்மை என்று தெரியப்பட்டதுக்கு அப்புறமாக அந்த இரு பிரதானிகளையும் மரத்திலே தூக்கி போடுகிறார்கள். இது ராஜ சமூகத்துல நாளாகம புஸ்தகத்திலும் கூட எழுதப்பட்டிருக்கிறது. ராஜா திருப்பி பார்க்கிறதற்கு ஏதுவாக அது எழுதப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். மூன்றாம் அதிகாரத்திலையும் கூட ராஜாவாகிய அகாஸ்வேரு ஆமான் என்று சொல்லக்கூடியதான ஆகாகியனை மேன்மைப்படுத்தி அத்தனை பிரபுக்களுக்கும் மேலாக அவனை உயர்த்தி வைத்திருந்ததை நம்ம பார்க்கலாம். ராஜாவின் அரண்மனை வாசல்ல இருக்கக்கூடிய ஊழியக்காரர்கள் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜாவும் கூட கட்டளையிட்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கலாம். ஆனால் மொர்தேகாயோ அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. சோ அந்த ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் மொர்தேகாயை பார்த்து, நீ ஏன் ராஜாவின் கட்டளையை மீறுகிறாய் என்று சொல்லி கேட்கிறார்கள். தினந்தோறும் அது நடக்கிறபடினால இவர்கள் மொர்தேகாய் யூதன் என்றும் அறிந்திருந்தபடியினால இந்த காரியத்தை ஆமானுக்கு அறிவித்தார்கள். ஆமானும் கூட இந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது அவன் மூர்க்கம் நிறைந்தவனானான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். சோ மொர்தேகாயை மாத்திரம் இந்த காரியத்திற்காக தண்டிக்க கூடாது, அவன் யூதனாய் இருக்கிறபடினால மொத்த யூத ஜனங்களையுமே நம்ம தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி ராஜாவின் அக ராஜாவாகிய அகஸ்வேருக்கு முன்னாடி ஒரு சீட்டு போடப்பட்ட போது இந்த காரியத்தை ஆமான் அகாஸ்வேரு ராஜாவை நோக்கி கூப்பிடு சொல்லுகிறார். சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் மாத்திரம் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவர்கள் ராஜாவாகிய நீர் சொல்லக்கூடிய காரியங்களுக்கும் வழக்கங்களுக்கும் மாறாக செயல்படுகிறார்கள். நீங்க சொல்ற காரியங்களை எதையுமே அவர்கள் கேட்கிறதில்லை. இப்படிப்பட்டவங்களை நம்ம விட்டு வைக்க கூடாது என்று சொல்லி சொல்லுகிறத பார்க்கலாம். இதற்கு ராஜாவுக்கு சம்மதமானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு எழுதி கொடுங்க, நானும் கூட பதினாயிரம் தாலந்து வெள்ளி எண்ணி காரியக்காரர் கையில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். அப்பொழுது ராஜாவும் கூட நீ இந்த வெள்ளியெல்லாம் கொடுக்க வேண்டாப்பா என்று சொல்லி தன்னுடைய மோதிரத்தை கழற்றி இந்த காரியத்தை நீ நல்லபடியாக செய்து முடி என்று சொல்லி ஆஹ் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். உன்னுடைய இஷ்டத்துக்கு செய் என்று சொல்லி. சோ இந்த காரியத்தையும் கூட ஆமான் கேட்டு மொத்தமா இருக்கக்கூடிய யூத ஜனங்களை அழிக்கும்படியாக அவன் இப்படியாக கைப்பட ஒரு அஞ்சல்காரர்கள் கையிலே ராஜாவின் முத்திரை மோதிரத்துடைய அந்த நகலோடு கூட கொடுத்து தேசமெங்கும் அதை பரப்பும்படியாக அவர் சொல்கிறார். அப்படியாக அவர்களும் கூட அத்தனை நாடுகளிலும் இந்த காரியத்தை பிரசித்தம் பண்ணினார்கள். சோ சுற்றி இருந்த தேசம் சூசான் அரண்மனை ஆக இருக்கலாம், சுற்றி இருந்த நகரமும் கூட இந்த செய்தி நிமித்தமாக கலங்கிற்று என்று சொல்லியும் நம்ம பார்க்கலாம். அதிகாரத்திலையும் கூட நம்ம பார்க்கலாம். மொர்தேகாய் இந்த காரியங்களை கேள்விப்பட்ட போது தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறி கொண்டிருந்தான் என்று சொல்லி யூதருக்குள்ளேயும் கூட மகா துக்கம் உண்டாயிற்று. அவர்களும் கூட உபவாசமும் அழுகையும் புலம்பலும் செய்து அநேக ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த காரியங்கள் எல்லாம் எஸ்தரின் தாதிமார்கள் அவர்களுடைய பிரதானிகள் போய் ராஜா ராஜஸ்திரீ கிட்ட போய் எஸ்தர் கிட்ட போய் இதை சொல்றாங்க. மொர்தேகாயும் கூட ரெட்டுடுத்தி இருக்கிறார் என்ற காரியத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்பொழுது எஸ்தரும் கூட தன்னுடைய பணிவிடைக்காரர்களிடம் இடமாக மொர்தேகாய்க்கு ஆடைகளை அனுப்பி கொடுக்கிறார். மொர்தேகாயும் கூட அதை உடுத்தாதபடிக்கு இப்படியாக யூதரை அழிக்கும்படி ஆமான் செய்த காரியத்தை எஸ்தரிடம் அறிவிக்கும்படி அவருடைய பணிவிடைக்காரர்களிடம் சொல்லுகிறார். யூதர்களை அடிக்கும்படி சூசானில் பிறந்த கட்டளையும் அதனுடைய நகலையும் கூட கொடுத்து அனுப்புகிறத நம்ம பார்க்கலாம். இந்த காரியத்தை எஸ்தர் வாசிச்சதுக்கு அப்புறம் இப்படியாக சொல்றாரு, ராஜா என்னை முப்பது நாட்களாக அழைக்கவே இல்லை, அவருடைய அழைப்பு இல்லாம நான் போய் ராஜாவிடத்துல போனேன் அப்படின்னு சொன்னா யாராக இருந்தாலும் சரி அவர் புற்செங்கோலை நீட்டல அப்படின்னா சாக வேண்டும் என்கிறதான சட்டம் இருக்குது, என்னால இப்ப போய் அவர்கிட்ட பேச முடியாதுங்கிற காரியத்தை மொர்தேகாயிடம் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு மொர்தேகாய் திரும்பி இப்படியாக சொல்லுகிறார், நீ ராஜாவின் அரண்மனையில் இருந்ததினால் மற்ற யூதர்கள் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன்னுடைய மனதில் நினைவு கொள்ளாதே. இந்த காலத்துல நீ மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து வரும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அப்பொழுது எஸ்தரும் கூட மறுபடியுமாக மொர்தேகாய்க்கு இப்படியாக சொல்லி அனுப்புகிறார், நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என்னுடைய தாதிமாரும் கூட உபவாசம் பண்ணுவோம். இப்படியாக இந்த சட்டத்தை மீறி ராஜாவிடத்துல போய் நான் பிரவேசித்து நான் பேச போகிறேன், இது நிமித்தமாக நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லுகிறார். சோ மொர்தேகாய்க்கு எஸ்தர் என்ன சொல்றாங்களோ அந்த காரியத்தை அவரும் கூட செய்கிறத நம்ம பார்க்கலாம். எஸ்தர் ஐந்தாம் அதிகாரத்திலே கூட மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜ வஸ்திரத்தை தரித்து கொண்டு ராஜாவின் அரண்மனை முற்றத்திலே ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்திற்கு எதிராக வந்து நின்றாள். ராஜாவும் கூட அவளை பார்த்த உடனே அவனுடைய கண்களில் தயவு கிடைத்தபடியினால் தன்னுடைய பொற்செங்கோலை நீட்டினான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். எஸ்தரும் கூட இந்த செங்கோலை நுனியை தொட்டாள் என்று சொல்லி நம்ம வசனத்துல பார்க்கலாம். ராஜாவும் கூட எஸ்தர் ராஜாத்தியே உனக்கு என்ன வேண்டும், நீ கேட்கிற மன்றாட்டு என்ன, நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி சொல்கிறார்.
ராஜாவுக்கு சித்தமானால் நான் தமக்கு செய்யவிருந்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் இன்றைக்கு வர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறத நம்ம பார்க்கலாம். ராஜாவும் கூட எஸ்தர் சொற்படி செய்ய ஆமானை தீவிரித்து வரும்படி சொல்லி எஸ்தர் செய்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் வந்தார்கள். சோ விருந்துல திராட்சை ரசம் பரிமாறப்படுகையில் ராஜா எஸ்தரை பார்த்து உன் வேண்டுதல் என்ன என்று சொல்லி கேட்கிறார். சோ அப்பொழுது மறுபடியுமாக எஸ்தர் சொல்லுகிறார், ராஜாவின் கண்களில் எனக்கு கிருபை கிடைக்குமே ஆனால் என் விண்ணப்பத்தின்படி செய்யவும், ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் ராஜாவும் ஆமானும் நானும் இன்னும் தங்களுக்கு செய்ய போகிற விருந்துக்கு வர வேண்டும் என்கிறதான வேண்டுதலை வைக்கிறார். நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். சோ அன்றைய தினம் ஆமானும் கூட சந்தோஷமாக தன்னுடைய வீட்டுக்கு புறப்பட்டு போய் இப்படியாக ராஜா தன்னை உயர்த்தி வைத்ததை சொல்றாரு. ஆனாலும் கூட மொர்தெகாய் அவனுக்கு மறுபடியுமாக எழுந்திருந்து நமஸ்கரிக்காதபடினால அவனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கலாம். தன்னுடைய வீட்டிலையும் கூட போய் இப்படி சொல்றாரு, இவ்வளோ பெரிய காரியம் என்ன, ராஜா தன்னுடைய ராஜஸ்திரியானவள் ராஜாவுக்கும் ஆமானுக்கும் விருந்து கொடுக்கிறார், இங்க ரெண்டு பேரை தவிர வேற யாரையும் கொடுக்கல. ஆனாலும் கூட மொர்தெகாய் நிமித்தமாக எனக்கு இதெல்லாமே ஒன்றுமே இல்லை என்று தோன்றுகிறது என்று சொல்லுகிறார். அதற்கு அவனுடைய மனைவியாக சுரேஷுவும் அவருடைய சிநேகிதரும் இப்படியாக சொல்றாங்க, ஐம்பது முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்ய வேண்டும், அதுல மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று சொல்லி நாளைக்கு நீங்க ராஜா கிட்ட போய் அந்த விருந்துல சொல்ல வேண்டும், அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமாக நீங்க சந்தோஷமாக ராஜாவோட கூட விருந்துக்கு போகலாம் என்று சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். இந்த காரியத்தை ஆமான் கேட்ட உடனே அதை நலமாக தோன்றினபடினால இதை எப்படியாவது நம்ம செய்ய வேண்டும் என்று சொல்லி தூக்கு மரத்தையும் கூட அவன் செய்வித்ததை நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியோட தொடர்ச்சியும் கூட.